நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கி நகைக்கடன் திடீர் மாற்றம் சற்று முன் வெளியான Happy News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலமாக கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் வைத்திருப்பவர்கள், கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் புதிதாக வைக்கப் போபவர்கள், தொடங்கப் போபவர்கள் யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, முன்பு வழங்கப்பட்டதை விட கூடுதல் தொகைகள் இதனும் வழங்கப்படுகிறதா, என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்களில் தங்க நகை அடமானத்திற்கு கடன் வழங்கப்படுகிறது. இந்த நகைக்கடன் திட்டம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், முதன்மை வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், Primary Cooperative Agriculture and Rural Development Bank போன்றவற்றின் மூலம் வழங்கப்படுகிறது. பொது குடும்ப செலவுகள், கல்வி, சிறு தொழில் முதலீடு, விவசாய செலவுகள் போன்ற பல தேவைகளுக்காக இந்த கடன்களை பயன்படுத்தலாம். வருமானச் சான்று இல்லாதவர்களுக்கும் பல கிளைகளில் இந்த வசதி கிடைக்கிறது. தமிழகத்தில் உள்ள கோடிக்கணக்கான ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் பிரிவில் ஒரு கிராம் தங்கத்திற்கு வழங்கப்படும் கடன் தொகை ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்களில் தங்க நகை அடமானத்திற்கு கடன் வழங்கப்படுகிறது. அதன்படி ஒரு கிராம் தங்கத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் ஆறாயிரம் வரை கடன் வழங்கப்படுகிறது. சர்வதேச நிலவர நிலவரங்களால் நாட்டில் தங்கம் விலை உயர்ந்துள்ளது. இதையடுத்து கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு கிராம் தங்கத்திற்கு வழங்கப்படும் கடன் தொகை ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்களில் இந்த நிதியாண்டில் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் பேருக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நகைக்கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் வந்து குறைந்த வட்டியில் வந்து நகைக்கடன் பெற்று வந்து பெற்று பயன்பெறக்கூடிய பயனாளர்கள் மற்றும் புதிதாக கடன் வைக்கக்கூடிய பயனாளர்களுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்பு வழங்கப்பட்ட ஆறாயிரம் ரூபாய் வரை ஒரு கிராமிற்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து கடன் வழங்கப்பட்டது. சர்வதேச நிலவரப்படி தங்கை தங்கத்தின் விலை வந்து அதிரடியாக உயர்ந்திருப்பதால் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த மாற்றத்தின் மூலமாக ரூபாய் ஆயிரம் என்ற அளவில் வந்து ஆறாயிரம் ரூபாய் என்ற அளவில் கூடுதலாக ஆயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டு கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு கிராம் தங்கத்திற்கு வழங்கப்படும் கடன் தொகை ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.